நடிகர் dhanush அவர்கள் ஒரு குப்பை கிடங்குல பத்து மணி நேரமாக வந்து நடிச்சிருக்காங்க. அவரோட நடிப்பை பார்த்து படக்குழுவே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த படப்பிடிப்பு எங்கே நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நமக்கு தெரியும், நடிகர் dhanush அவர்கள் இப்போ சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுறாங்க. இந்த படத்தில் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்ட பலர் வந்து நடிச்சிட்டு வராங்க. ரீசெண்டாக கூட இந்த படத்தோட ஒரு பிக்சர் வந்து வெளியாக இருக்கும். இந்த பிக்சரை வந்து எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அந்த பிக்சர்ல நடிகர் dhanush அவர்கள் ஏசகா வாங்குற மாதிரி அந்த புகைப்படத்தில் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த புகைப்படம் வந்து மும்பை ஷூட்டிங்ல தான் எடுத்திருக்காங்க. மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு குப்பை கிடங்குல பத்து மணி நேரம் நடிகர் dhanush அவர்கள் காட்சிகளை வந்து படக்குழு வந்து படமாக்கியிருக்காங்க. நடிகர் dhanush அவர்கள் உண்மையாலுமே அந்த உணர்ச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முகக்கவசம் கூட போடாம பத்து மணி நேரமா அந்த குப்பை கிடங்குல வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. நடிகர் dhanush அவர்களோட அர்ப்பணிப்பை வந்து படக்குழு வந்து பயங்கரமா வந்து பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.